தலிபான் படையினர் மேற்கொண்ட அதிரடி தாக்குதலில் பாக் ராணுவ வீரர்கள் 15 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். என்ன நடந்தது என்பதை தற்போது பார்க்கலாம். பாகிஸ்தான் தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானுடன் சுமார் 2600 கிலோமீட்டர் நீளம் கொண்ட எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. ஆப்கானிஸ்தான் எல்லையிலிருந்து செயல்படும் TTP எனப்படும் தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பு பாகிஸ்தான் மீது அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. சமீபத்தில் பாகிஸ்தானின் கைபர் பக்துங்க்வா மாகாணத்தில் ஆப்கனின் TTP அமைப்பு நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் ராணுவ அதிகாரிகள் உட்பட பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். தற்போது ஆப்கானிஸ்தானில் உள்ள தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பின் தலைவர் நூர்வாலி மெஹசூத்தை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய எல்லை தாண்டிய வான்வழி தாக்குதலால் இரு நாடுகள் இடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் மீது பாகிஸ்தான் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி தரும் வகையில் தலிபான் படையினர் பதில் தாக்குதல் மேற்கொண்டனர். இந்த நிலையில் பஹ்ராம்பூர் மாவட்டத்தில் உள்ள துராந்த் எல்லைப் பகுதியில் ஆப்கன் பாதுகாப்பு படையினர் பதில் தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதில் பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த 15 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பாகிஸ்தானின் 3 ராணுவ நிலையை எங்கள் படையினர் கைப்பற்றியுள்ளதாக ஹெல்மண்ட் மாகாண அரசின் செய்தி தொடர்பாளர் மவ்லவி முகமது காசிம் ரியாஸ் தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை இரவு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையோர பகுதியில் சுமார் 6 இடங்களில் இருதரப்பும் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆப்கனில் உள்ள தலிபான் படையினரின் ராணுவ நிலையை தாக்கியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இரவு வானத்தை ஒளிர செய்யும் வகையிலான துப்பாக்கி சூடு தாக்குதல் குறித்த வீடியோ காட்சியை பாகிஸ்தான் பாதுகாப்பு அதிகாரிகள் பகிர்ந்துள்ளனர்.